Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட சட்ட சேவை ஆணையத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தோம்னா பல்வேறு பணிகளுக்கான அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆஃப்லைன் மெத்தடில் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டியிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. தஞ்சாவூர்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா தகுதியுள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, இந்த எந்த மாதிரி ஒர்க் இருக்கும், எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எவ்வளோ சேலரி டீட்டெயில்ஸ், எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா Deputy Chief Legal Aid Defence Counsel கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்பர் ஆஃப் போஸ்ட் பார்த்தோம்னா இரண்டு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா Assistant Legal Aid Defence Counsel கொடுத்துருக்குறாங்க. மூன்று வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அண்ட் கிளர்க் அப்படிங்கிற பணிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஆஃபீஸ் பியூன் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து இரண்டு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் வந்து எட்டு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. Last date for submission of application கொடுத்துருக்குறாங்க. பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து எலிஜிபிலிட்டி அண்ட் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. Legal Aid Defence Counsel system அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா அப்ளை பண்ணுறதுக்கு வந்து இந்தியன் சிட்டிசனாக இருப்பாங்களே, இந்திய குடிமகன் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு தகுதி உடையவங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் local resident of Thanjavur district, அந்த சைடில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் லோக்கலில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு இருபத்தி ஒரு வயதுக்கு குறையாமல் இருக்கணும், அப்ளை பண்ணுற நபர் வந்து இருபத்தி ஒரு வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனில். And other eligibility and educational qualification வந்து அடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கானதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா Deputy Chief Legal Aid Defence Counsel அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு ஏழு வருடம் வந்து கிரிமினல் லாவில் வந்து ப்ராக்டிஸ் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு புரிந்து கொள்கிற தன்மை வந்து இருக்கணும், கிரிமினல் லா எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு oral and written communication skill வந்து ரொம்ப ரொம்ப ஃபுல்லாக, அதாவது கிளியராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஸ்கில் இன் லீகல் ரிசர்ச் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து புரிந்து கொள்கிற திறமை இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு அவங்களோட ஒர்க்கில் வந்துட்டு ரொம்ப சின்சியராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி கிரிமினல் கேசஸ் ஆச்சும் அந்த கோர்ட், அதாவது அதை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து I T knowledge with proficiency in work, I T knowledge வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா Assistant Legal Aid Defence Counsel அப்படிங்கிற பணிக்கு வந்து practice in criminal law from zero to three years கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து good oral and written communication skills வந்து எதிர்பார்க்குறாங்க. அடுத்து அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்கில் இருக்கணும். அடுத்து அவங்களோட ஒர்க்கில் வந்துட்டு நல்லா சின்சியராக இருக்கணும். அடுத்து excellent writing and research skill வந்து இருக்கணும். ஐடி நாலேஜ் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அண்ட் கிளர்க் அப்படிங்கிற பணிக்கு வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா கிராஜுவேஷன் இன் எனி டிகிரி வந்து முடிச்சிருந்தா போதும் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து basic word processing skill and the ability of the operate computer, computer knowledge இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ், அந்த அந்த டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து டைப்பிங் ஸ்பீடு வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு ஃபைல் மெயின்டெனன்ஸ் வந்து ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஃபைல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி அவங்களோட டியூட்டிஸ் எல்லாமே இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆஃபீஸ் பியூன் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து eighth standard or its equivalent கொடுத்துருக்குறாங்க. பாஸ் பண்ணியிருந்தேன், எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணாலே போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து ஆஃபீஸ் பியூனோட ஒர்க்கு பார்த்தோம்னா க்ளீனிங் கொடுத்துருக்குறாங்க. இதையுமே கரெக்டாக வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து ஒர்க் ப்ரொஃபைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. Deputy Chief Legal Aid Defence Counsel அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா எந்த மாதிரி ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அதையுமே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான்கு விதமான பணி கொடுத்துருந்தாங்க இல்லையா, நான்கு விதமான பணிகளுக்கும் அவங்களுக்கான ஒர்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் ஒவ்வொரு பணிக்கும் வந்து எந்த மாதிரி ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. கிளர்க்குக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆஃபீஸ் பியூன் அப்படிங்கிற பணிக்கு வந்து ஒரு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான டீட்டெயில்ஸை ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கேருந்து எடுப்போம் அப்படின்னா இந்த வெப்சைட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்லேருந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணணும். நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். நீங்கள் இதை வந்து டைப் பண்ணி நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூகுளையுமே இதே வெப்சைட்டை பார்த்து டைப் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் வந்து எப்படி நம்ம மெத்தட் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டெம்பரரி ஜாப் அப்படிங்கிறதையுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரீட் பண்ணிக்கோங்க. டூ இயர்க்கான கான்ட்ராக்ட் பீரியட் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா Deputy Chief Legal Aid Defence Counsel அப்படிங்கிற பணிக்கு வந்து அறுபதாயிரம் வந்து சேலரி கொடுத்துருக்குறாங்க பெர் மந்த்துக்கு. அடுத்து Assistant Legal Aid Defence Counsel அப்படிங்கிற பணிக்கு வந்து முப்பதாயிரம் வந்து பெர் மந்த்துக்கான சேலரியாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அண்ட் கிளர்க் அப்படிங்கிற பணிகளுக்கு வந்து இருபதாயிரம் வந்து சேலரியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க பெர் மந்த்துக்கு. அடுத்து ஆஃபீஸ் பியூன் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு பதினான்காயிரம் வந்து மந்த்லி சேலரியாக வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்குறாங்க. How to அப்ளைன்னு இருக்கு இல்லையா, அதை ரீட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தோம்னா டூ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. அப் அப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸ் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும் கொடுத்துருக்குறாங்க. Education qualification certificate, experience certificate இது எல்லாமே நம்ம அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்து சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா, அதாவது எல்லா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு, இப்போ நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும், அதை ஃபில் பண்ணிவிட்டு அது கூட வந்து செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் வந்து நம்ம கொடுக்கணும். சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே experience certificate, educational qualification certificate, community certificate, இந்த மாதிரி சில இது எல்லாமே கேட்குறாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம அட்டஸ்டட் வாங்கி கொடுக்கணும். இது வந்து நம்ம டேரெக்டாக போய் இந்த ஆஃபீஸில் கொடுக்கலாம். அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த அட்ரஸில் போய் நம்ம நேரடியாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம போஸ்ட் கார்டில் வந்துட்டு அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அனுப்ப வேண்டிய கடைசி முகவரி பார்த்தோம்னா பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரை வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நாங்கள் ரிசீவ் பண்ணுறோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி application for the post of இதில் வந்து இரண்டு விதமான பணிகளுக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாத்தையுமே கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். மொபைல் நம்பரு, அப்புறம் வந்துட்டு மெயில் ஐடி எல்லாமே கரெக்டாக கொடுங்க. அடுத்து இன்கம்ப்ளீட்டான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி அதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டியிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா first legal aid lawyer in legal aid defence council சிஸ்டத்துலேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே கேட்டிருக்காங்க. இது எல்லாமே கொடுத்துருங்க. ஃபோட்டோ வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். அடுத்து application for deputy assistant legal aid defence council கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையுமே கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து டூ டைப்ஸ் ஆஃப் அப்ளிகேஷன் form வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மேலே இருந்து எந்த பணிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறதையுமே பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ண போகிறவங்களோட நேம் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து ஃபாதரோட நேம் அல்லது ஹஸ்பண்டோட நேம் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தரோட நேமை வந்து இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுத்துருங்க. அடுத்து ஏஜ் கேட்டிருக்காங்க. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி உங்களோட வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து ஜெண்டர் கேட்டிருக்காங்க. உங்களோட ஜெண்டர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். அடுத்து வந்து ரெசிடென்ஷியல் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. வித் பின்கோடோட கொடுங்க. அடுத்து வந்து ஆஃபீஸ் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துருங்க. அடுத்து சேம்பர் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, இருந்துச்சு அப்படின்னா அதை கொடுங்க. அடுத்து வந்து டெலிஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க, இருந்துச்சுன்னா கொடுங்க. அப்படி இல்லைன்னா மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. ஃபேக்ஸ் நம்பர் கேட்டிருக்காங்க, மெயில் ஐடி கேட்டிருக்காங்க, கொடுத்துருங்க. PAN card number, Aadhaar card number இது எல்லாமே கேட்டிருக்காங்க, அது எல்லாமே கொடுத்துருங்க. அடுத்து கிராஜுவேஷன் என்ன, நீங்கள் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்களே, இதுக்கு வந்து செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் வந்து இந்த டாக்குமெண்ட்டோட இணைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கிராஜுவேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்க, பாஸ் ஆன இயர் என்ன, அதுக்கான பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க, கொடுத்துருங்க. அடுத்து ப்ரொஃபஷனல் டிகிரி எல்எல்பி எல்எல்எம் கேட்டிருக்காங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா எதுவும் இருந்துச்சுன்னா அப்படின்னா அதே மாதிரி யூனிவர்சிட்டி, பாசிங் இயரு, பர்சன்டேஜ் இதெல்லாமே கேட்டிருக்காங்க, கொடுத்துருங்க. அடுத்து date of enrolled as lawyer கேட்டிருக்காங்க. என்ரோல் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸுமே நம்ம அட்டாச் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அது எல்லாத்தையுமே ரீட் பண்ணி பார்த்துட்டு அது கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கானது கொடுத்துருங்க. அடுத்து செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் என்னெல்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்தில் கொடுத்துருக்குறாங்க. இதையுமே பார்த்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து சிக்னேச்சர் கேட்டிருக்காங்க, உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க. எல்லா இதையுமே கரெக்டாக கொடுத்துருக்கிறீங்களா, அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே பார்த்துட்டு நீங்கள் சைன் பண்ணிடுங்க. அடுத்து வந்து டிக்ளரேஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா என்னோடய நாலேஜுக்கு எட்டின வரை நான் கொடுத்துருக்குற எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக தான் கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்த்துட்டு ப்ளேஸு டேட் எல்லாமே மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களோட சைன் வந்து இதில் கொடுத்துருங்க. சிக்னேச்சர் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, இதில் உங்களோட சைன் வந்து கொடுத்துருங்க. அடுத்து வந்து இரண்டாவது போஸ்ட்டு பார்த்தோம்னா office assistant clerk, office peon அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்ம எந்த பணிக்கு அப்ளை பண்ண போகிறோமோ அந்த பணியோட பேர் வந்து name of the post applied கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து எழுதுங்க. அடுத்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இந்த பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் ஒட்டணும். அடுத்து உங்களோட நேம் வந்து பிளாக் லெட்டர், அதாவது கேபிட்டல் லெட்டரில் நீங்கள் எழுதணும். இதில் பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட்டில் உங்களோட நேம் எப்படி இருக்கோ அது எல்லாமே கொடுத்துருக்கணும். இனிஷியல்ல இருந்து எண்ட் வரை எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் எழுதணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க, வித் பின் கோடோட கொடுங்க. அடுத்து உங்களோட ஜெண்டர் கேட்டிருக்காங்க, மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களோட ஜெண்டர் என்ன அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணுங்கள். அடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்குறாங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படிங்கிறத வந்து இதில் கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுங்க. இதில் வந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி உங்களோட வயது என்ன அப்படிங்கிறதுமே கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து உங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டா இல்லையான்னு கேட்டிருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸுமே ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து உங்களோட அப்பா பேர் அல்லது கணவரோட பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து இதில் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து நேஷ்னாலிட்டி கேட்டிருக்காங்க, உங்களோட நேஷ்னாலிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணணும். அடுத்து உங்களோட கம்யூனிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து இதில் டிக் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சடு பர்சனான்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்னா எஸ் கொடுங்க, நோ அப்படின்னா நோ கொடுங்க. சப்போஸ் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து பெர்மனன்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, வித் பின்கோடோட பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து இதில் எழுதிருங்க. அடுத்து ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுற நம்பரை கொடுங்க, அப்போ தான் கனெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து மெயில் ஐடியுமே கேட்டிருக்காங்க, அதுக்கானது அதாவது ஒர்க்கிங்கில் உள்ள மெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க இதுலேயும் வந்துட்டு. அடுத்து டுவெல் டிஜிட் ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க, இதை வந்து எழுதிருங்க. அடுத்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க, type writing, computer course, others ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து வந்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க, சப்போஸ் இருந்துச்சுன்னா அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ்க்கானது டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க, இது எல்லா பாக்ஸையுமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. நம்ம எந்த ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணியிருந்தோம், அடுத்து என்ன ஒர்க் பண்ணோம், ஃப்ரம் டு என்ன, அதோட நேச்சர் என்ன, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பீரியட் என்ன, அது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருங்க. இப்போ எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக கொடுத்துட்டு சில டாக்குமெண்ட்ஸ் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை எல்லாமே கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து வந்து டிக்ளரேஷன் கொடுத்துருக்குறாங்க. என்னோட நாலேஜுக்கு எட்டின வரை எல்லா இன்ஃபர்மேஷனுமே நான் கரெக்டாக தான் கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே ரீட் பண்ணி பார்த்துருங்க. அதே மாதிரி நீங்கள் கொடுத்துருக்குற அப்ளிகேஷன் ஃபார்மில் கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கிறீங்களா எல்லா டீட்டெயில்ஸுமே, அடுத்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கிறீங்களா அப்படிங்கிற எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு பிளேஸ் டேட்டை வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சைன் வந்து இதில் கொடுத்துருங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.